பதம் தந்து அருள்வாய் படி விநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படி விநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படி விநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அறம் வளர்த்த நாயகி சமேத மாரீஸ்வரர் திருத்தலத்திலே சுக்கிரவார பிரதோஷ காலத்திலே ஈசனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான கருத்துக்களையும் நாயன்மார்களின் புராணத்தையும் ஓராண்டிற்கும் மேலாக நம்ம அழகாக சிந்திச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். நான் முன்னாடிலாம் வந்து மக்களை பக்தர்களை வந்து உட்காருங்கோ உட்காருங்கோன்னு சொல்லணும். இப்போது இங்கே அமர்ந்திருப்பதை பார்க்கும்பொழுது, காத்திருப்பதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி எல்லாரும் அமர்ந்திருந்து கேட்கணும், இதே மாதிரி எல்லா பிரதோஷ காலத்திலும். அப்போது நம்ம இந்த முறை எந்த நாயன்மாரை குறித்து சிந்திக்க இருக்கோம் அப்படின்னா, நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனானால் பாடப்பட்டவர் திருமூல நாயனார். நமக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்னா தெரிஞ்ச நாயனார் அவர். திருமந்திரம்னு நமக்கு எப்படி மேக்ஸ் படிக்கிற பையனுக்கு ஃபார்முலா இருக்கும் இல்லையா, அது மாதிரி மனிதராக பிறந்தால் நமக்கெல்லாம் வந்து மோட்சத்தை அடையணும் அப்படின்னா அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அழகான ஆகம விதி தான் வந்து திருமந்திரம். 10வது திருமுறையாக கருதப்படுகிறது. மிக முக்கியமான ஒன்று. எல்லா திருமுறைகளிலும் பக்தி இருக்கும், அருள் இருக்கும். இதில் தான் பார்த்தோம்னா கூடுதலான விதிமுறைகள்லாம் நிறையா இருக்கக்கூடிய ஒரு திருமுறை இது. நமக்கு 3000 திருமுறைகளை கொடுத்தவர் இந்த நாயன்மார். இந்த நாயன்மாரை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது இதில் ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு பால்வாடிக்கு போவோம், 1வது 2வது 10வது 12வது, அதுக்கப்புறமா ஒரு கல்லூரி, அப்புறம் ஒரு மேற்படிப்பு படிச்சுட்டு என்ன பண்ணுவோம், பிஹெச்டி பட்டம் வாங்குவோம் இல்லையா. ஒரு பிஹெச்டி பட்டம் வாங்கின ஒரு பேராசிரியராக இருக்கக்கூடிய ஆளை போய் எல்கேஜியில் உட்காந்து படிங்கோ அப்படின்னு சொன்னால் எவ்வளவு நமக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? தெரிஞ்சதையே திருப்பி பண்ண சொன்னால் நம்மெல்லாம் பண்ணுவோமா? பண்ணவே மாட்டோம். என்னப்பா திருப்பி ஏபிசிடி படிக்க சொல்கிற, நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஆனால் இவர் அப்படிப்பட்ட வேலையை நிதானமாக ஏற்றுக்கொண்டு செய்தவர். அப்படி என்ன பிஹெச்டி பட்டம் வாங்கிவிட்டு திருப்பி ஏபிசிடி படிச்சிருப்பார் அப்படிங்கிறது நம்ம அடுத்த ஒரு 15 நிமிடங்களில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். என்ன ஆறுது, எப்போ நம்ம நாயன்மார்கள் சரித்திரத்தை துவங்கும் பொழுது அவர் எந்த ஊரில் பிறந்தார், அவர் அப்பா அம்மா யார், அவர் குலம் என்ன, கோத்திரம் என்ன, அப்படிலாம் நம்ம பார்ப்போம் இல்லையா. ஆனால் இது பாருங்கோ, எங்கேருந்து துவங்குகிறதுன்னா கைலாயத்தில் துவங்குறது. கைலாயத்தில் சுந்தரநாத சுவாமிகள், சுந்தரமூர்த்தி இல்லை, சுந்தரநாத சுவாமிகள்னு பெரிய புராணத்தில் ஒரு பேர் குறிச்சில்ல, வேற வேற சில புத்தகங்கள்லையும் சரித்திரங்கள்லையும் சொல்லியிருக்கார். காஞ்சி மகா பெரியவர் இவருடைய பேரை வந்து சொல்லியிருக்கார். அப்போ சுந்தரநாத சுவாமிகள் அப்படிங்கிறவர் கைலாயத்திலே சிவபெருமானிடத்தில் வந்து உபதேசம் பெற்றவர். என்ன பண்ணிட்டார்? ஏற்கனவே PhD வாங்கிட்டார். யார்கிட்ட வாங்கியிருக்கார்? நந்தியம்பெருமான். யாரு? சிவபெருமான்ட்டு என்ன பண்ணிட்டார்? ஏற்கனவே உபதேசம் வாங்கியாச்சு. அதோட வேற ஏதாவது இருக்கா? வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ அவர் முக்கியமான ஆள் யாருன்னா, மிக முக்கியமான 8 ரிஷிகள்ல இவரும் ஒருத்தர். சிவபெருமான்ட்ட நேரடியாக உபதேசம் பெற்றவாள்ல. அப்போ இவருக்கு நண்பராக இருக்கக்கூடியது வந்து குருமுனி. யாரு? அகத்திய முனிவர் வந்து இவருடைய நெருங்கிய நண்பர். அவரை பார்க்கணும் அப்படின்னு இவருக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. அப்போ அந்த குருமுனி எங்க இருக்கார்? பூலோகத்திலே பொதிகை மலையில இருக்கார் அந்த குருமுனி. அப்போ அவரை பார்க்கணும் அப்படின்ன உடனே இவரை இறைவனின் சங்கல்பத்தை பெற்றுக்கொண்டு என்ன பண்றார்? பூமிக்கு வரார். இப்போ நேராக போய் குருமுனியை பார்த்துருவாரா? அகத்திய முனியை பார்த்துருவாரா? இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்பி இப்போ காரைக்காலுக்கு போக போகிறோம், இல்லை ஒரு கன்னியாகுமரி போக போகிறோம்னா போகிற வழியில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களெல்லாம் பார்த்துட்டே போக மாட்டோமா? அது மாதிரி நேராக பூலோகத்துக்கு வரார் இல்லையா? வந்த உடனே கேதார்நாத்துக்கு வரார். அங்கேருந்து எங்கே போறார்? ஒவ்வொரு ஊராக பக்கத்தில் இருக்கக்கூடிய நேபாள பசுபதிநாதரை போய் பார்க்கிறார். அங்கேருந்து கிளம்பி காசி விஸ்வநாதரை பார்க்கிறார். அங்கேருந்து கிளம்பி ஆந்திராவுக்கு வந்து காளகத்திநாதரை பார்க்கிறார். அங்கேருந்து ஒவ்வொரு ஊராக திருத்தலங்களாக என்ன பண்றார் அவர்? ஒன்று ஒன்றாக பார்த்துட்டே வரார். அப்ப வரும்பொழுது திருவாவடுதுறைக்கு வருகிறார், காவிரி நதிக்கரையிலே. அங்க வந்திருக்கும் பொழுது அவர் போய் சிவபெருமானை வந்து அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் செய்கிறார். தரிசனம் செய்துவிட்டு அங்கே என்ன பண்றார்? கிளம்பி பார்க்க போறார். யார? அகத்திய முனிவரை பார்க்க போறார். அப்போ அவர் கிளம்பும் பொழுது அந்த இடத்துல சாத்தனூர்னு ஒரு ஊர் இருக்கு. இங்கே தான் நமக்கு கதையுடைய வேகம் பிடிக்கிறது. என்னது? சாத்தனூர் ஒரு ஊர் இருக்கு. அவர் அந்த நதிக்கரையில் வரும்பொழுது ஒரு நிறைய மாடு கூட்டம் நின்று எல்லாம் என்ன பண்றதா, வட்டமேசை மாநாடு போட்டு பேசிட்டு இருக்கோம்னு பார்த்தா எல்லாம் அழுதுன்னு இருக்கு. எல்லாமே பயங்கரமா அழறுது. பசுமாடெல்லாம் அழுமான்னா நன்னா அழும். எதுக்காக அழும்? ஐயோ நமக்கு ஊசி போட்டு பாலை கறக்கிறானே அப்படின்னு இப்போ அழறது. மிஷினை வச்சு நம்மளை வேணா படக்கு படக்குன்னு எல்லா காம்புலேருந்தும் ஒரே சமயத்தில் பாலை உரியிறானே அழும். கண்ணுக்குட்டி போட்ட உடனே சாஸ்திரம் சொல்றது, முதல் 12 நாளைக்கு கண்ணுக்குட்டி பாலை நம்ம எடுக்கப்படாதான், வேற யாருமே பயன்படுத்தக்கூடாதான். ஆனால் முத நாள்லேருந்து நம்ம ஆரம்பிச்சிடுறோம். இந்த பக்கம் கண்ணுக்குட்டியை காமிச்சு மாடு என்ன பண்ணிடுறோம்? கர கரன்னு கறந்துடுறோம். அந்த வார்த்தை எல்லாத்துக்கும் பயன்படுறது, பேங்க்கில் பயன்படுறது, அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய அலுவலகத்தை போய் கறந்துட்டான்ப்பா நம்மள்கிட்ட. அப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? மாடை விடாம கறந்துடுறது. அப்ப அதுக்கெல்லாம் இப்ப மாடு அழுதுன்னு இருக்கு, ஊசி வந்துருத்தான். இப்போ வந்து என்ன பண்ணல, ஆண் மாட்டையும் பெண் மாட்டையும் சேர்க்கல, இங்கேயே என்ன பண்ணிடுறோம், ஊசியை போட்டு குழந்தை பெக்கிற அளவுக்கு வந்துருது. இப்ப அதுக்காக அழுதுன்னு இருக்கு. ஆனா இப்ப அப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் எதுக்காக அழுதுருக்கும்? போய் பார்க்கிறார். யாரு? சுந்தரநாதர் போய் பார்க்கிறார். போய் பார்த்தா அங்க ஒருவன் இறந்து கிடக்கிறான். யார் இறந்து கிடக்கிறா? மேய்ப்பவன். அவன் பேரு மூலன்னு பேரு. அவன் இறந்து கிடந்ததை பார்த்த உடனே இங்க இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டியும் மாடும் போய் என்ன பண்றது? போய் முட்டுறது. இப்பெல்லாம் சிபிஆர்னு சொல்லுவா. இதயத்துக்கு மேல ஒரு இறந்து கிடக்கிறார் ஒருத்தர், இறந்து சில நிமிஷம் தான் ஆயிருக்குன்னா அழுத்தி வாயோட வாய் வைத்து ஊதி எல்லா வேலையும் பண்ணுவா இல்லையா? அந்த மாடுக்கு, பசு மாடுகளுக்கு என்ன தெரியுமோ, போய் முட்டுறது, நக்கி கொடுக்கறது, உராயறது, என்னென்னமோ பண்றது. ஆனா என்ன இல்லை, அந்த மூலன் அப்படிங்கிறவன்ட்டு எந்த விதமான அசைவும் இல்லை. இவருடைய நோக்கம் என்ன? அகத்திய முனிவரை பார்க்கணுங்கிறது நோக்கம். ஆனா இந்த இடத்துல ஒருவர் இறந்து கிடக்கிறார். நம்மளும் என்ன பண்ணுவோம்? ஒரு இன்சூரன்ஸ் பில்லு கட்டணும்னு இங்க இருந்து போயின்னு இருப்போம். நம்மளுடைய நோக்கம் என்ன? ஒரு இடத்துல போய் பில்லு கட்டுறது. போயின்னு இருக்கும் பொழுது யாராவது ஒருத்தர் வந்து விபத்துக்கு உள்ளாயிட்டாருன்னா நான் போய் பணம் கட்டணும் அப்படின்ற நம்ம போயிடுவோமா? நம் நோக்கத்தை எது வந்து முன்னுக்கு வரும்? நம் கருணையாகப்பட்டது முந்திவிடும் சமயங்களிலே நம்ம என்ன பண்ணுவோம்? பில்லை உள்ள வச்சுட்டு அவரை போய் காப்பாற்றி ஒரு முதலீடு கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? நம் நோக்கத்தை செய்வோம். அதே மாதிரி இவர் என்ன பண்றார்? நோக்கம் வந்து அகத்திய முனிவரை பார்ப்பது. அதுக்குள்ள என்ன வந்துருது? கருணை வந்து முந்திடுத்து. போய் அந்த பசுமாட்டெல்லாம் காப்பாத்துறதுக்கு வழி என்னன்னு யோசிக்கிறார். பசுமாட்டுக்கெல்லாம் சொன்னா புரியுமோ? சொன்னா புரிய வாய்ப்பு இல்லை. அப்போ அழுகையை நிறுத்துவதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன? அந்த மூலன் எழுந்திருப்பது. அப்ப அந்த மூலனை எழுப்பணும்னா என்ன பண்ணணும்?